பச்சாமந்திரைக்கும் நஞ்சை கொசக்குடியில் அக்கணை சூளையிலே அவதரித்தம் எவளே ஜக்கம்மா துட்டுச்சி முத்தாளம்மா வச்சையம்மா வளக்காரி வடக்காரி சுடுகாட்டுக்காளி சாம கூடாங்கி குட்டளிப்புக்கு ஓடி வந்து உட்காணிக்கணும் தாயே வணக்கமுங்கோ. இன்றைய இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்ரு சம்ஹார சாமுண்டி தேவியினுடைய உபாசனை மந்திரம், உபாசனை யந்திரம், உபாசனை செய்யக்கூடிய வசியக்கோள் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய தகவல் அனைவருக்கும் பயனுள்ள தகவலாகத்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமக்கு தாருங்கள். வாருங்கள், இன்றைய தகவலை காண்போம். சாமுண்டி தேவி ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரியின் கோர ரூபமாகிய சத்ரு சம்கார சாமுண்டி தேவி எப்பேற்பட்ட எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு போன்ற துர்சக்திகளால் துர் ஆத்மாக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகளை அழிக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாமுண்டி தேவி. இந்த சாமுண்டி தேவியை பொறுத்தவரை இந்த சாமுண்டி தேவியை நாம் உபாசனை முறையாக எடுத்து, உபாசனை முறையை பொறுத்தளவு 7 நாட்கள் வந்து உபாசனை முறை எடுக்கணும். அதற்கான மந்திரமும் நம்ம சொல்கிறோம். உபாசனை முறையாக எடுத்து மாந்திரிக வேலைகளும் நம்ம செய்யலாம். குறி சொல்வதற்கு பார்த்திங்கன்னா வாக்கும் சித்தி எடுத்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளால் ஏற்பட பிரச்சனை, எனக்கு எதிரிகளால் பிரச்சனை இருக்குது, என்னுடைய வீட்டில் வந்து இந்த துர்சக்திகள் துர் ஆத்மாக்களால் பிரச்சனை இருக்குது அப்படின்னு பயப்படக்கூடியவர்கள் இந்த வசிய இயந்திரம் எழுதி வச்சுக்கலாம், வசிய கோள் செய்து வச்சுக்கலாம். இந்த முறை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நம்மளுடைய ஓலைச்சுவடியில் கொடுத்துருக்காங்க, அதை இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். கரண்ட் வேறு போயிடுச்சு, பவர் கட் ஆயிடுச்சு, எழுத்துக்கெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டி தேவி உபாசனம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சாமுண்டி தேவியினுடைய உபாசனம் இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம படிப்போம். இந்த சுவடியில் பார்த்திங்கன்னா மாண்ட பிணமேறி மாதவம் ஈசனிட்டு அகோர ரூபமத்தில் அக்கினி கண்திறந்து சண்டாள சத்துருவை சாய்த்திடும் சம்ஹாரி சாமுண்டி தேவியவள் சத்தியமாம் வசியம் சொல்வேன். அப்பனே கேளப்பா அச்சுவடி சொல்லப்பா காரிய தகடு வெட்டி கண்டதோஷ சாபம் நீக்கி நான் திசை வழிகீறி நடுமத்தி உம சூளமிட்டு அம்மன ஈசானம் வம்மென அக்கினியும் நிம்மன நிருதியுமாம் மம்மன வாயுவுமாம் திக்கு கணு உரு எழுதி திசை நெருக வசியெழுதி ஆகரண மைபூசி அத்தகடை தான் சுருட்டி வேங்கை வேங்கை விருட்சமதில் வேங்கை விருட்சகோளில் விட்டடைத்து அரக்கு பூசி நாளேழு மந்திரத்தை நடுநிசி உருவோட. அடுத்த மந்திரம் கொடுத்தா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் அங்கரு நீச நரவாகி சத்ரு சம்கார சாமுண்டி பட் பட் வசிய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து 4 7 உரு செப்ப நரவாகி சாமுண்டி. அடுத்த உலையில் அக்கினி அக்கினி பிளம்பொழியாய் அவதார காட்சி செய்வாள் வேங்கை கோலதிலே விரும்பியவள் ஐக்கியமாம் வாக்குக்கும் வந்திடுவாள் வசியத்துக்கும் சித்தியாவாள் சண்டாள சத்துருவை சாமுண்டி அழித்திடுவாள் சகல செல்வயோகம் சாமுண்டி உடனருள்வாள் வேங்கை கோளிருக்க வேண்டாம் வீண் பயமப்பா அப்படின்னு சொல்லி இந்த பாடல் முடியுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய முறைகள் வந்து நம்ம இப்போ பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமுண்டி தேவி எப்படி அந்த இருட்டு உருவத்தில் கருகருன்னு அந்த மின்னல் போல் வந்தாலும் அந்த ரூபம் வந்து கருகருன்னு இருக்குமோ அதே போல் இன்றைக்கி வீடியோ போடும்போது பார்த்திங்கன்னா கருகருன்னு கரண்ட் எல்லாம் போயிடுச்சு. இதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சாமுண்டி தேவியினுடைய அருளாசி நமக்கு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாண்ட வினவேரி மாதவம் ஈசனிட்டு அகோர ரூபமத்தில் அக்கினி கண்திறந்து, அதாவது பார்த்திங்கன்னா மாண்ட பிணம் அதாவது பார்த்தீங்கன்னா இறந்து போன பிணங்களின் மேலே அமர்ந்து கொண்டு மாதவம் மிகப்பெரிய தவத்தை வந்து பார்த்திங்கன்னா ஈசனை நோக்கி செய்து ஈசனிட்டு அகோர ரூபமத்தில் அக்கினி கண்திறந்து, அதாவது பார்த்திங்கன்னா இறந்து போன மாண்டு போன பிணங்களின் மீது அமர்ந்து கொண்டு ஈசனை நோக்கி கடும் தவம் இருந்து அந்த ஈசனிடமிருந்து அக்கினியாக, அதாவது அக்கினி பிளம்பை ஒளிரக்கூடிய அந்த மூன்றாவது கண்ணை வாங்கி அந்த கண்ணை திறக்கக்கூடிய பட்சத்தில் என்ன ஆகும்னு சொல்லியிருக்காங்கன்னா அக்கினி கண்திறந்து சண்டாள சத்துருவை சாய்த்திடும் சம்காரி. அதாவது சண்டாள நமக்கு வேண்டாத எதிரிகள் எல்லாம் இருப்பாங்களே, கெட்ட வேலைகள் செய்வார்கள் பார்த்தீங்களா, அந்த சண்டாள சத்துருவை சாய்த்திடும் சம்காரி, அந்த சத்ருனா கெட்டவர்களை, எதிரிகளை எல்லாம் அழிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சாமுண்டி தேவியவள் சத்தியமாம் வசியம் சொல்வேன். இந்த கெட்ட விஷயங்களை, கெட்ட எதிரிகளை எல்லாம் அழிக்கக்கூடிய அந்த சாமுண்டி தேவியினுடைய உண்மையான வசிய முறையை சொல்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமாம் வசியம் சொல்வேன்னு சொல்கிறாங்க. அப்பனே கேளப்பா அச்சுவடி சொல்லப்பா, அப்பனே மகனே கேளப்பான்னு சொல்லிட்டு அச்சுவடி அப்படின்னா இது ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து காரிய தகடு வெட்டி கண்ட தோஷ சாபம் நீக்கி. காரிய தகடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமுண்டி தேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரியத்தகடு எந்திரம் எழுத சொல்லியிருக்காங்க. முதல்ல எந்திரம் எழுதுவதற்கு வந்து காரியத்தகடு நமக்கு தேவையான அளவு, காரிய தேவையான அளவு தகடை வெட்டிக்கு சொல்கிறாங்க. காரிய தகடு வெட்டி கண்ட தோஷம் சாபம் நீக்கி, அந்த எந்திரத்திற்கான சாபம் கொண்டிருக்கோம்ல, அந்த சாபத்தை எல்லாம் நீக்கிறதற்கு சொல்லிட்டு நீக்க சொல்லிட்டு, அதுக்கடுத்து நான் திசை வழிகீறி, அந்த எந்திரத்தினுடைய 4 மூலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வழிகீற சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எழுதி வச்சுருக்கிறோம், பேப்பரில் எழுதி வச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் வந்து காரியத்தகடு நமக்கு தேவையான அளவு ஒரு எந்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா இதை கோலில் வைக்கணும். அந்த கோலுக்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா இது போல் ஒரு எந்திரம் எடுத்துக்க. எந்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ப்போம். நான் திசை வழிகீறி நடுமத்தி உமசூலமிட்டு, 4 திசை இந்த எந்திரத்தில் வந்து 4 திசை, 1 2 3 4, இந்த 4 திசைக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை சொல்லியிருக்காங்க. கீரி வந்து அதனுடைய வழியை பிரித்தாச்சு. அடுத்து வந்து நடுமத்தி, இதுதான் நடுமத்தி. இந்த நடுமத்தியில் வந்து பார்த்திங்கன்னா உமசூலம் சொல்லுவோம். இது வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா உமசூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நடுமத்தி உமசூலமிட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த சுவடியில் வந்து பார்த்திங்கன்னா உமசூலமிட்டு அம்மன ஈசானம், அம்மன இந்த மூலையில் அம்மென்றும் இந்த மூலையில் வம்மன அக்கினியும் நிம்மன நிருதியுமாம், இந்த மூலையில் வந்து நிம்மு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அடுத்து வந்து மம்மன வாயுவுமாம், மம் இந்த மூலையில் வந்து வாயுவும் சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மம்மன வாயுவுமாம் திக்கு கணு உரு எழுதி, திக்கு கணு அதாவது பார்த்திங்கன்னா இந்த மூலையில் இருக்கல மூளையை வந்து பார்த்திங்கன்னா கணு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திக்கு கணுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான உருவை எழுத சொல்லியிருக்காங்க. திக்கு கணு உரு எழுதி திசை நெடுக வசி எழுதி, இந்த திக்கு அது எழுதியிருக்கும் போது அந்த மூளை மூளைக்கு எழுதியிருக்கோம்ல, இந்த உருவை எழுத இதனுடைய திசைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெடுக வந்து பார்த்திங்கன்னா வசி வசி வசின்னு சொல்லி எழுத சொல்லியிருக்காங்க. திசை நெடுக வசி எழுதி ஆகரண மைபூசி அத்தகடை தான் சுருட்டி. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த சத்ரு சம்கார சாமுண்டினுடைய எந்திரத்தை எழுதி அதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா இந்த எந்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகர்ஷணமை, அதான் ஆகர்ஷணமைன்னு சொல்ல ஆகர்ஷண மையை வந்து இதனுடைய நடுவில் பூசி ஆகர்ஷண மை பூசி அத்தகடை தான் சுருட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எந்திரத்தை எழுதி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆகர்ஷண மை பூசி இதை சுருட்டி எடுத்துக்க சொல்கிறாங்க. இந்த எந்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்கிறத விடவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இந்த வாசகம் எழுதும், இந்த வசிய உரை எழுதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன எழுதணும், சத்ரு சம்கார சாமுண்டி ஆகச ஆகசன்னு சொல்லி நம்ம எந்த எந்திரமாக இருந்தாலும் எழுதி கொடுப்போம். அதுபோல் இதையும் சேர்த்து எழுதிக்கோங்க. ஏன்னா இது ஓலைச்சுவடியில் இல்லை, ஆனால் நம்ம எழுதும்போது நம்ம இதை சேர்த்து தான் எழுதுவோம். சத்ரு சம்கார சாமுண்டி ஆகச ஆகசன்னு சொல்லி இதில் எழுதிட்டு இந்த எந்திரத்தை வந்து சுருட்டி ஆகர்ஷ மை வச்சு சுருட்டி எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அத்தகடை தான் சுருட்டி வேங்கை விருட்சகோலில் விட்டடைத்து அரக்கு பூசி. வேங்கைக்கோள் இந்த இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேங்கைக்கோள். வேங்கைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா சாமுண்டி தேவிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான கோள். சாமுண்டி தேவி ஐக்கியமாக இருக்கக்கூடியவள், வசியமாக இருக்கக்கூடிய கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வேங்கைக்கோள். இந்த வேங்கைக்கோளுக்கு உள்ளே வந்து வைக்க சொல்கிறாங்க. இப்போ எந்திரம் எழுதி இதற்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் போட்டிருக்கோம்ல, இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்திரத்தை சுருட்டி வைக்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். வேங்கை விருட்சகோளில் விட்டடைத்து அரக்கு பூசி. இந்த வேங்கைக்கோளில் இந்த எந்திரத்தை சுருட்டி உள்ளே வச்சு அதன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அரக்கு வச்சு பூச சொல்லியிருக்காங்க. அடுத்து அரக்கு பூசி அத்தகடை தான் சுருட்டி அந்த அத்தகை வேங்கை விருட்சகோழி விட்டடைத்து அரக்கு பூசி நாலேழு மந்திரத்தை நடுநிசி உருபோட. இப்போ இந்த எந்திரத்தை எழுதி இந்த வேங்கை மர கோலில் வச்சு அடைச்சிட்டு அதற்கு பிறகு இந்த கோளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருபோட சொல்லுவாங்க. 7 நாளைக்கு உருபோடணுமா. நாலேழு மந்திரத்தை நடுநிசி உருபோட. அந்த மந்திரத்தை வந்து நடுநிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 12 மணிக்கு மேலே வந்து இதற்கு வந்து உரு போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து உரு மந்திரம் கொடுத்துருக்காங்க. ஓம் அங்கரு நீச நரவாகி சத்ரு சம்கார சாமுண்டி பட்பட் வசி அப்படின்னு சொல்லி மந்திரம் கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 108 முறை வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளைக்கு உருபோட சொல்லுங்க. நடுநிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுநிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலே வரக்கூடிய பொழுதுல இதுக்கான மந்திரமும் நம்ம எழுதியே கொடுத்துருக்கோம். ஏன்னா சிலருக்கு தெரிய மாட்டேது அப்படின்னு கேட்டதுனால மந்திரத்தை பதில் ஓம் அங்கரு நீச நரவாகி சத்ரு சம்கார சாமுண்டி பட்பட் வசிய 108 முறை உருபோடணும். இந்த எந்திரத்தை எழுதி இதில் கோலில் அடைச்சிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலேழு உருசெப்ப நரவாகி சாமுண்டி அக்கினி விளம்பொலியாய் அவதார காட்சி கொள்வாய். இது ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயம். நம்ம சாமுண்டி தேவியை அந்த உபாசனை எடுக்கக்கூடிய காலத்தில் அந்த 7 நாளைக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா அதை சொல்ல முடியாத வாக்கு. அது எப்படி தெரியுங்களா, அது ஒரு மின்னல் போல், ஒரு நெருப்பு பிளம்பு போல், அதுதான் இதுலேயும் கொடுத்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த நிமிஷத்தில் வந்து போவாங்க. அது நம்மளால் வந்து சொல்ல முடியாத வாக்கு. அப்படியே புல்லரிச்சு போய் அப்படி ஒரு நிமிஷம் அது போல் நம்ம நடுங்கி போய் நிற்போம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா தேவியானவள் நமக்கு முன்னாடி வந்து காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கினி விளம்பொலியாய் அவதார காட்சி செய்வாள் அப்படின்னு சொல்லிட்டு வேங்கை கோலதிலே விரும்பியவள் ஐக்கியமாம் அப்படின்னு. இந்த வேங்கை கோலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமுண்டி தேவி அவள் விரும்பி இந்த கோளுக்கு உள்ளே அவர் ஐக்கியமாக இதுக்குள்ளேயே அவர் இருந்து கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க.
விரும்பியவள் ஐக்கியமாம் வாக்குக்கும் வந்திடுவாள் வசியத்துக்கும் சித்தியாவாள். வாக்கு அப்போ குறி சொல்லக்கூடியவர்களுக்கும் இந்த கோல் வைத்து சாமுண்டி தேவியுடைய அந்த எந்திரத்தை எழுதி நாம் இதுபோல் 7 நாளைக்கு உபாசனை நம்ம எடுக்கக்கூடிய பட்சத்தில் நாம் வாக்கு சொல்வதற்கும் அந்த சாமுண்டி தேவியானவர் நமக்கு வந்து அருள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்குக்கும் வந்திடுவாள் வசியத்துக்கும் சித்தியாவாள். நாம் இந்த சாமுண்டி தேவியை கொண்டு மாந்திரிக வேலை செய்வதற்கும் சித்தியாவாள், அந்த காரியத்தை வெற்றியாக்கி கொடுப்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சண்டாள சத்துருவை சாமுண்டி அழித்திடுவாள். சண்டாள எதிரிகள் யாராக இருந்தாலும் இந்த கோலை அவர்களுடைய வீட்டில் இருக்கும்போது இந்த கெட்ட பில்லி சூனிய ஏவல் பேய் பிசாசு போன்ற கெட்ட ஆத்மாக்களையும் துர்சக்திகளையும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அழிச்சிருவாங்க சாமுண்டி தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சகல செல்வயோகம் சாமுண்டி உடனருள்வாள். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செல்வங்களையும் நம்மளுக்கு இந்த சாமுண்டி தேவியல் நமக்கு உடனிருந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சாமுண்டி உடனருள்வாள் வேங்கை கோளிருக்க வேண்டாம் வீண் பயம் அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. வேங்கை கோள் இருக்க வேண்டாம் வீண் பயம் அப்பா. இந்த வேங்கை கோளிலே சாமுண்டி தேவியானவள் உடனிருக்க எந்த இதற்கும் பயப்படாத, அந்த சாமுண்டி தேவி உன்னை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான முறை இது சாமுண்டி தேவியினுடைய வசிய முறை. இதுவரை நான் சொல்லவே இல்லை, ஏன்னா நம்ம பர்சனலாக பயன்படுத்தக்கூடிய முறைங்கிறதுனால யாருக்குமே நான் இதுவரை சொல்லலை. நம்மளுடைய மாணவர்கள் இந்த சாமுண்டி தேவியை வந்து பார்த்திங்கன்னா இந்த வசியக்கோள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய செய்து வச்சுருக்கிறோம். வசியக்கோள் சாமுண்டி தேவிக்கான வேங்கை மரக்கோள் நம்ம முறைப்படி செய்து நிறைய பேர் கொடுத்துட்ருக்கோம். முன்னாடி நம்ம செய்து கொடுத்துட்ருக்கோம். இது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால வச்சுருக்கோம். இதுபோல் யாருக்கேனும் இந்த சாமுண்டி தேவியை கொண்டு மாந்திரிக வேலை செய்யணும், என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளை விரட்டணும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள் இது போல் வந்து பார்த்திங்கன்னா வேங்கை மரக்கோளில் வந்து நீங்கள் செய்து அதில் வந்து பார்த்திங்கன்னா இது போல் எந்திரத்தை எழுதி அதில் ஆகர்ஷண மையை பூசி 7 நாட்கள் முறையாக வந்து உபாசன முறை எடுத்தால் நிச்சயமாக அந்த சாமுண்டி தேவிகள் நிச்சயமாக உங்களுக்கு காட்சி கொடுப்பாள். நிச்சயமாக சகலவிதமான மாந்திரிக வேலையும் அந்த சாமுண்டி தேவியினுடைய அருளாசியோடு செய்யலாம். நாளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.